வணக்கம். உறவுகளை பற்றிய ஒரு ஆழமான அலசலுக்கு வரவேற்கிறோம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் அது தனிப்பட்ட முறையில இருக்கலாம், இல்ல தொழில் ரீதியா இருக்கலாம். உறவுகள் எவ்வளவு முக்கியம்னு நமக்கு தெரியும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஆனா அதை எப்படி மேம்படுத்துறது? இதுக்கு வந்து திரு சோமா வள்ளியப்பன் எழுதிய உறவுகள் மேம்பட புத்தகத்திலிருந்து சில முக்கியமான கதைகளையும் பாடங்களையும் நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
ம், நல்ல புத்தகம் அது.
ஆமா, நிஜ வாழ்க்கை அனுபவங்கள், சில சமயம் நமக்கு தெரிஞ்ச முகங்களோட கதைகள், அப்புறம் இந்த ஆபீஸ் சூழல்கள்னு பல கோணங்கள்ல இருந்து உறவுகளை பத்தின நம்ம புரிதலை ஆழமாக்க போறோம்.
சரி.
அதாவது மற்றவங்களோட நாம பழகுற விதம் நம்ம வெற்றியையும் சரி நம்ம மகிழ்ச்சியையும் சரி எப்படி தீர்மானிக்குதுன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த புத்தகம் வந்து வெறும் தத்துவங்களா சொல்லாம நிஜமான மனுஷங்களோட கதைகள் வழியா உறவுகளோட சிக்கல்களையும் சரி அதுக்கான தீர்வுகளையும் காட்டுது. அதுதான் அதோட ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
கரெக்ட். வெறும் டெக்னிக்கஸ்கின் மட்டுப்படுத்தாது இல்லையா?
ஆமா, மனிதர்களோட இணக்கமா போறது எவ்ளோ முக்கியம்னு ஒவ்வொரு கதையும் நமக்கு சொல்லும். இந்த அனுபவ பாடங்களை கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம்.
சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி புக்கத்தோட முன்னுரையில ஆசிரியரே சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப மனசை தொடுற மாதிரி இருந்துச்சு.
ம், என்ன விஷயம் அது?
அவரோட அப்பா கடைசியா வீட்டுக்கு வந்திருந்தப்போ இவர் கொஞ்சம் வேலையில பிஸியா இருந்து சரியா பேச முடியாம போயிடுச்சு. ரெண்டே நாள்ல அப்பா தவறிட்டார்.
அடடா.
அந்த இழப்புக்கு அப்புறம் அவர் உணர்ந்த ஒரு பாடம் இருக்கு. அதாவது எல்லோரையும் முதல் முறை சந்திப்பது போல மரியாதையுடனும் இதுவே கடைசி சந்திப்பு என்பது போல அன்புடனும் அணுகுங்கள். ஆம், இது இது ஒரு அருமையான தொடக்கப்புள்ளி இல்லையா?
ஆமா, ரொம்ப ஆழமான வரிகள். இது இந்த முழு கலந்துரையாடலுக்கும் ஒரு அடித்தளம் மாதிரி. உறவுகள்ல நாம செய்யற சின்ன சின்ன தவறுகள் கூட சில சமயம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடலாம்.
ஆமா.
இந்த மனப்பான்மை ஒவ்வொரு சந்திப்பையும் அர்த்தமுள்ளதாக்குறது. குடும்பத்திலேருந்து ஆபீஸ் வரைக்கும் எல்லா இடத்துலயும் பொருந்தும். இது ஒரு மனப்பயிற்சி தான், ஆனா இதோட பலன் வந்து அதிகம்.
சரி, அப்போ முதல் உதாரணத்துக்கு வருவோம். வைத்தியநாதன் ஒரு பெரிய தொழிற்சாலையோட ஜெனரல் மேனேஜர்.
ம், வைத்தியநாதன்.
திறமசாலி, புத்திசாலி, கடின உழைப்பாளி, நேர்மையானவர்னு எல்லாம் சொல்றாங்க. ஆரம்பத்துல நல்ல பேர் வேற. ஆனா என்னாச்சு அவருக்கு?
வைத்தியநாதனோட பிரச்சனை பாத்தீங்கன்னா திறமை இல்லாம இல்ல, மனிதர்களை கையாள தெரியாததுதான். கிட்டத்தட்ட பத்தாயிரம் தொழிலாளர்களை நிர்வகிக்கிற பொறுப்புல இருந்தும்.
பத்தாயிரம் பேரா? பெரிய விஷயம்.
ஆமா, இருந்தும் அவர் மற்றவங்களோட உணர்வுகளை மதிக்கல. சட்டத்திட்டங்களை அப்படியே ஒரு மிஷின் மாதிரி ஃபாலோ பண்ணார். தன்னோட இமேஜ காப்பாத்திக்க யாரையும் ரொம்ப நெருங்க விடல.
ஓ, அப்படி போயிடுச்சா?
ஆமா, கொஞ்சம் கடுமையா நடந்துக்கிட்டாருன்னு வைங்களேன்.
இதோட விளைவு என்னாச்சு கடைசில?
விளைவு எல்லோரிடமிருந்தும் தனிமைப்படுத்தப்பட்டார். திறமை இருந்தும் பதவியை இழந்து ஒரு முக்கியமில்லாத துறைக்கு மாத்திட்டாங்க. இது ஒரு முக்கியமான பாடம் நமக்கு.
ஆமா, டெக்னிக்கல் ஸ்கில் மட்டும் இருந்தா போதாது. அந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ்னு சொல்றோமே,
அதுதான். மனித உறவுகளை கையாள தெரியலன்னா எவ்ளோ திறமசாலியா இருந்தாலும் ஒரு கட்டத்துல வீழ்ச்சி வரலாம். அந்த மென்திறன்கள் எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது.
இதுக்கு அப்படியே நேர்மாறான ஒரு உதாரணம் சொல்றாங்க இல்லையா, கவிஞர் அறிவுமதி.
ஆமா, கவிஞர் அறிவுமதி. அவர் ஒரு இயக்குனர். ஆனா அவரோட ஆபீஸ் பல இளங்கலைஞர்களுக்கு ஒரு ஒரு புகலிடம் மாதிரி இருந்திருக்கு.
யார் யாருக்கலாம்?
பாலா, சீமான், தங்கர் பச்சான், நா முத்துக்குமார்னு இன்னைக்கு நம்ம பாக்குற பெரிய பேர்கள் பலருக்கு அவர் ஆரம்பத்துல உதவி இருக்கார்.
அது வெறும் உதவி இல்ல, அது ஒரு அக்கறையான வழிகாட்டுதல் மாதிரி தெரியுது. சீமானோட சட்டையை துவச்சு கொடுத்தது, பழனி பாரதியோட புத்தக அட்டைக்கு உதவியது, பாலாவை பாலுமகேந்திரா கிட்ட அறிமுகப்படுத்தியதுன்னு பல உதாரணங்கள் சொல்றாங்க.
ஆமா.
இதுல இருந்து அறிவுமதி என்ன சம்பாதிச்சாருன்னு கேட்டா,
அவர் என்ன சொல்றாருன்னா, பல பாசமுள்ள தம்பிகளை சம்பாதிச்சிருக்கேன்னு சொல்றாரு. இதுதான் வித்தியாசம்.
ஆமா, வைத்தியநாதன் பதவியை இழந்தார், தனிமையானார்.
ஆனா அறிவுமதி மனிதர்களை சம்பாதிச்சார். இது வெறும் புகழ் பத்தின விஷயம் இல்ல, உண்மையான ஆதரவான உறவுகளோட வலிவை பத்தினது. பணம் கொடுக்க முடியாத ஒரு திருப்தி இது.
கரெக்ட். அடுத்ததா நம்பிக்கையை பத்தி பேசலாம். இதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான கதை இருக்கு. விக்ரம் சாராபாய், அப்துல் கலாம், பிஷப் பெரேரா சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவம்.
ஆ, தும்பா ராக்கெட் ஏவுதளம் கதை தானே?
அதேதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தும்பாவுல ராக்கெட் ஏவுதளம் அமைக்க இடம் தேவைப்படுது. ஆனா அதுக்கு ரொம்ப பொருத்தமான இடம் ஒரு மாதா கோவில் இருந்த இடம்.
இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஒரு வழிபாட்டு தலத்தை கேக்குறது சுலபம் இல்ல.
ஆமா, எதிர்ப்புகள் வரலாம். அரசியல்வாதிகள் கூட கொஞ்சம் தயங்குனாங்கன்னு சொல்றாங்க. ஆனா சாராபாய் விடல.
அவர் பிரச்சனையை எப்படி அணுகுறாருன்னு பாருங்க. நேரா சம்பந்தப்பட்ட முக்கிய நபர் பிஷப் பெரேரா, அவரையே சந்திக்கிறார்.
அதுதான் முக்கியம். அந்த அணுகுமுறை ரொம்ப பாராட்டுக்குரியது. நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சியோட முக்கியத்துவத்தை, அந்த இடத்தோட அவசியத்தை ரொம்ப நிதானமா மரியாதையா பிஷப்புக்கு விளக்குறார்.
உடனே பிஷப் ஓகே சொல்லிட்டாரா?
இல்ல, பிஷப்பும் உடனே முடிவு சொல்லாம மக்கள்கிட்ட பேசிட்டு சொல்றதா சொல்றாரு.
ஹம் சரி, அப்புறம்
அந்த ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனைக்கு பிறகு நடக்கிறது தான் ஹைலைட். பிஷப் சாராபாயையும் கலாமையும் அறிமுகப்படுத்தி விஷயத்தை விளக்கி மக்களோட சம்மதத்தை கேட்கிறார்.
என்ன சொன்னாங்க மக்கள்?
ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே குரல்ல ஆமேன்னு சொல்றாங்க. அந்த இடம் நாட்டுக்கு கிடைக்குது. நினைச்சு பார்க்க முடியுதா?
இது இது எப்படி சாத்தியமாச்சு? வெறும் பேச்சால நடந்திருக்குமா?
எனக்கும் அதே கேள்விதான்.
இல்ல, இது வந்து நம்பிக்கையோட வெளிப்பாடு. சாராபாயோட தொலைநோக்கு பார்வையில பிஷப்க்கு வந்த நம்பிக்கை, அதை விட முக்கியமா பிஷப் மேல அந்த மக்களுக்கு இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஆமா, அது பல வருஷமா அவர் வளர்த்தெடுத்த நம்பிக்கை.
அதுதான். அந்த நம்பிக்கை ஒரே நாள்ல வரல. பிஷப் அந்த மக்களோடு வாழ்ந்து அவங்களுக்காக உழைச்சு சம்பாதிச்சது. நம்பிக்கைங்கிறது அதிகாரத்தால வராது, அது கட்டமைக்கப்பட வேண்டியது.
இந்த நம்பிக்கைங்கிற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு உயர் அதிகாரியோட சின்ன பையன் யாருக்கும் தெரியாம அப்பா ஆபீஸ் டேபிள்ல ஒரு பிறந்தநாள் வாழ்த்தாட்டை வைக்கிறான்.
ம்.
அதுல என்ன எழுதியிருக்கான்னா, அப்பா நீங்க கொடுக்கிற தைரியம், நம்பிக்கை, எங்களை நடத்துற விதம், இது எங்களுக்கு ஒரு வரம் மாதிரி அப்படின்னு.
அட, இதுல என்ன தெரியுது? அந்த அப்பா வந்து தாம் மகன்கிட்ட அந்த நம்பிக்கைய சம்பாதிச்சிருக்காரு, கட்டாயப்படுத்தி வாங்கல.
கரெக்ட். நாம எப்படி மத்தவங்கள நடத்துறோமோ அதுதான் அவங்க நம்ம மேல வைக்கிற நம்பிக்கையை தீர்மானிக்குது இல்லையா?
நிச்சயமா. சில டீச்சர்ஸ ஸ்டூடெண்ட்ஸ் வருஷக்கணக்கா நினைவில் வச்சிருக்காங்க. சில தலைவர்களுக்காக தொண்டர்கள் உயிரே கொடுக்க தயாரா இருக்காங்க. ஏன்? அவங்க மத்தவங்கள மதிக்கிற விதம். வைத்தியநாதனை இதோட ஒப்பிட்டு பாருங்க, வித்தியாசம் புரியும்.
இதே மாதிரி டேவ்னு ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜர் கதை வருது. புதுசா தலைமை பொறுப்புக்கு வந்தப்போ பயங்கர விமர்சனம். அவர் கடவுள் மாதிரி நடந்துக்கிறாருன்னு சொல்றாங்க. ஆனா அவர் அதை எப்படி எடுத்துக்கிட்டார்?
அதான் முக்கியம்.
அந்த விமர்சனத்தை ஏத்துக்கிட்டு தன்னை மாத்திக்க உதவி தேடுறார்.
ம் ஆமா.
இது ஒரு நல்ல குணம்.
டே உணர்ந்த உண்மை என்னன்னா, மனிதர்களை சரியா கையாள தெரிஞ்சாதான் வாழ்க்கையில வெற்றி, நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். இதுல தோத்தா வாழ்க்கையில தோத்ததுக்கு சமம்னு புரிஞ்சுக்கிறார். இது ஒரு பெரிய ரியலைசேஷன்.
ரொம்ப சரி. நம்பிக்கைக்கு அடுத்தபடியா அக்கறை காட்டுறது அது எவ்வளவு முக்கியம்னு பாப்போம். ஆசிரியர் முருகன் என்பவரோட கை குலுக்குன அனுபவத்தை சொல்றாரு. அது சாதாரணமா இல்லையா? எப்படி இருந்துச்சா?
ஆமாம், முருகன் ரெண்டு கையாலையும் ஆசிரியரோட கையை இதமா கொஞ்சம் அழுத்தமா பிடிச்சு ஒரு உண்மையான புன்னகையோட கொஞ்ச நேரம் வச்சிருந்தாராம்.
ஓ, அது வெறும் ஃபார்மாலிட்டி இல்ல.
இல்ல, அது வெறும் சடங்கு இல்ல, ஒரு உண்மையான தொடர்பை ஏற்படுத்துற முயற்சி. சில பெரிய தலைவர்கள் கூட கை குலுக்குறப்ப கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கிறத கவனிச்சிருப்போம். அது அந்த தொடர்பை வலுப்படுத்தத்தான்.
முருகனோட மத்த செயல்களும் இதே மாதிரி அக்கறையா இருக்கு. தெருநாய்களுக்கு பேர் வச்சு கூப்பிட்டு பிஸ்கட் போடுறது, வாட்ச்மேன் சைக்கிள்காரங்களுக்கு டீ வாங்கி கொடுக்கறதுன்னு சின்ன சின்ன விஷயங்கள்.
அட,
அவர் மகன் வெளிநாட்டுல இருக்கிற தனிமைய மத்தவங்க மேல காட்டுற அக்கறையா மாத்திருக்கார் போல.
பாருங்க, இந்த அக்கறை அவருக்கு புது நண்பர்களை கொடுக்குது. சிலரை நம்ம பார்த்த உடனே நம்புறோம், சிலரை சந்தேகிக்கிறோம். ஏன்? இதுக்கு காரணம் அவங்க வெளிப்படுத்துற அந்த உண்மையான அக்கறையும் அதனால வர நம்பிக்கையும் தான்.
ம் நம்பிக்கை மெதுவா உருவாகும், ஆனா ஒரே நொடியில உடையவும் செய்யும்னு சொல்றாங்க.
கரெக்ட், அது ரொம்ப உண்மை.
அக்கறைக்கு இன்னொரு நல்ல உதாரணம் மதி ரஞ்சனா கதை. ரஞ்சனாவுக்கு பாட்டுல ஆர்வம்னு மதிக்கு தெரிய வருது.
ம் அவங்க மேனேஜர் தானே மதி?
ஆமா, தெரிஞ்சதும் மதி ஒரு டிவி போட்டி விளம்பரத்தை கண்டுபிடிச்சே வந்து கொடுக்கறாங்க, நீ இதுல கலந்துக்கோன்னு சொல்லி.
ஓ, இதுவே பெரிய விஷயம்.
அது மட்டும் இல்ல, ஆடிஷன் சனிக்கிழமை. ரஞ்சனா கொஞ்சம் தயங்குறாங்க. ஏன்னா அவங்க புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்க, லீவ் கேட்க முடியாதுன்னு.
அப்போ மதி என்ன செஞ்சாங்க?
மதி விடுவாங்களா? இது பெரிய வாய்ப்பு, விடுறாதேன்னு சொல்லி ரஞ்சனாவை ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்ய ஏற்பாடு பண்ணி அதுக்கு அனுமதியும் வாங்கி தர்றாங்க. ரஞ்சனாவுக்கு கண்ணீரே வந்துருச்சுன்னு சொல்றாங்க. இதுல இருந்து மதியோட அக்கறை புரியுது இல்லையா?
ரொம்பவே. ஆனா இதுலயும் ஒரு சிக்கல் வருது.
ஆமா, ரஞ்சனாவோட அம்மா போட்டிக்கு அனுப்ப மறுக்கிறாங்க.
இப்போ மதி என்ன பண்றாங்க?
என்ன செஞ்சாங்க?
மதி ரஞ்சனாமாவுக்கே ஃபோன் பண்ணி அந்த வாய்ப்போட முக்கியத்துவத்தையும் ரஞ்சனாவோட ஆர்வத்தையும் பொறுமையா விளக்கி சம்மதிக்க வைக்கிறாங்க.
வாவ், இது இது எதிர்பார்க்கல.
அது மட்டும் இல்ல, ரஞ்சனா ஜெயிச்சதும் அத ஆபீஸ் நோட்டீஸ் போர்டுல போட்டோவோட போட்டு எல்லாரும் பாக்குற மாதிரி கொண்டாடுறாங்க.
சூப்பர். இந்த செயல்கள் மூலமா மதி ரஞ்சனாவுக்கே என்ன சொல்றாங்கன்னு புத்தகம் ஒரு ஆறு பாயிண்டா சொல்லுது இல்லையா?
ஆமா, அதாவது உன்னை எனக்கு பிடிக்கும், உன் கனவு நியாயமானது, நீ ஜெயிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், அதுக்கு நான் உதவுவேன், இதுல எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்ல, உன் வெற்றி எனக்கு சந்தோஷம் தருது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இதுதாங்க உறவு. இது வெறும் பாட்டு போட்டி பத்தின கதை இல்ல. இது உண்மையான அக்கறை, ஆதரவு மூலமா ஒரு வலுவான உறவை எப்படி உருவாக்க முடியுங்கிறதுக்கான உதாரணம்.
இதே போல தங்கராஜ், பாஸ்கர்னு மத்தவங்களோட உணர்வுகளை அவங்க குடும்பத்தினர் புரிஞ்சுக்கிட்டு ஆறுதல் சொல்ற கதைகளும் இருக்கு.
சுருக்கமா சொன்னா, மத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சு அவங்க லட்சியங்களுக்கு ஆதரவு கொடுத்து நம்பிக்கையா இருந்தா உறவுகள் தானா வலுப்படும். இது ஒரு டூ வே ஸ்ட்ரீட்.
சரி, உறவுகளை பலப்படுத்த இவ்வளவு விஷயம் இருக்கு, நல்ல விஷயங்கள். ஆனா தப்பு பண்றவங்கள என்ன செய்யறது? விமர்சிக்கவே கூடாதா?
அது எப்படி முடியும்? நிச்சயமா விமர்சிக்கணும்.
ஆனா எப்படி உறவுகளை பாதிக்காம விமர்சனம் பண்றது? இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? எல்லாருக்கும் வர்ற குழப்பம் இது.
ரொம்ப முக்கியமான கேள்வி. தவறுகளை சுட்டிக்காட்டத்தான் வேணும். ஆனா எப்படிங்கிறது தான் மேட்டர். மங்களம் அவங்க ரெண்டு வயது மகன் ராஜு ரோஸ் மில்க் கொட்டின கதைய பாருங்க.
ஆமா, அந்த கதை. பால் சிதறினதும் மங்களம் கோபப்படல.
என்ன செஞ்சாங்க?
அவங்க திட்டாம பையன் கூட தரையில உட்கார்ந்து, ஐயோ பால் கொட்டிடுச்சே, அழுக்காயிடுச்சே, சுத்தம் பண்ணணுமேன்னு சாதாரணமா சொல்றாங்க.
ஹம்.
அப்புறம் நீ தான் கொட்டின, நீயே சுத்தம் பண்ண, நான் ஹெல்ப் பண்றேன், எந்த துடைப்பம் வேணும், இதுவா அதுவான்னு கேக்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்தம் செய்யறாங்க. அதுக்கப்புறம் பாட்டிலை எப்படி சரியா பிடிக்கணும்னு கத்து கொடுக்கறாங்க.
இதுல என்ன ஒரு பியூட்டின்னா, அந்த ராஜு பின்னாளில் விஞ்ஞானியானவர் தப்புங்கிறத கத்துக்க ஒரு வாய்ப்புன்னு அன்னிக்கே புரிஞ்சுக்கிட்டதா சொல்றார்.
ஆமா, மங்களம் திட்டி இருந்தா பயம் வந்திருக்குமே தவிர பாடம் கத்துக்கிட்டு இருக்க மாட்டார். இது சிக்கலை தீர்க்கும் திறனையும் வளர்க்குது.
இதுக்கு அருண் காந்தி சொன்ன அவர் அப்பா மணிலால் காந்தி கதை ஒரு நல்ல கான்ட்ராஸ்ட். அருண் கார் எடுத்துட்டு சினிமாக்கு போயிட்டு லேட்டா வரார்.
ஆமா, அப்பா காரணம் கேட்க சர்வீஸ்ல லேட்டுன்னு போய் சொல்றார்.
ஆனா அப்பா ஏற்கனவே கேரேஜ்ல விசாரிச்சிட்டார். அத சொன்னதும் அருண் உண்மைய ஒப்புக்கிறார். அப்போ மணிலால் காந்தி என்ன செஞ்சார் தெரியுமா?
திட்டலையா?
அந்த அனுபவம் அவரை மாத்திடுச்சு. அதுக்கப்புறம் அவர் பொய் சொன்னதே இல்லையாம். இங்க பாருங்க, தந்தை தன்னைத்தானே தண்டித்து கொண்டது மகனை சுய பரிசோதனை செய்ய வச்சிருக்கு.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? செயலை விமர்சிக்கணும், நபரா அல்ல. தவறுல நம்ம பங்கு என்னன்னு யோசிக்கணும்.
கரெக்ட். அப்போ பயனற்ற விமர்சனம் எது? சும்மா பேர் சொல்லி திட்டுறது, முட்டாள், பொதுமைப்படுத்துறது, நீ எப்பவுமே இப்படிதான், இதெல்லாம் காயப்படுத்துமே தவிர எதையும் சரி செய்யாது.
மங்களம் மாதிரி செயலை மட்டும் கவனிக்கணும்.
விமர்சனத்துல நேரமும் முக்கியம் போல.
ஆமா, பிரச்சனை நடந்த உடனே சரி செய்யணும். ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி. தள்ளி போட்டா அது பழி வாங்குற மாதிரி ஆயிடும். அப்புறம் ஒரு தப்ப ஒரு தடவை சொன்னா போதும், திரும்ப திரும்ப குத்தி காட்டக்கூடாது. மன்னிச்சு மறக்கணும்.
ம், தகவல் சரியா இருக்கணும், வதந்தி அடிப்படையில பேசக்கூடாது, தனிமையில விமர்சிக்கிறது நல்லது, பொதுவில் அவமானப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் முக்கியம்.
ஆமா. அப்புறம் என்ன பிரச்சனைன்னு குறிப்பா சொல்லணும். இந்த ஆபீஸ் சரியில்லைன்னு சொல்றதுக்கு பதிலா என் ஆறாவது கடிதத்துக்கும் பதில் வரலன்னு சொல்றதுல தெளிவு இருக்கு. அதுக்கு தீர்வு காண முடியும்.
முக்கியமா தவறோட விளைவுகள்ல கவனம் செலுத்தணும்னு சொல்றாங்க. தாமதமா வர்ற ஊழியர்கிட்ட அதனால டீம் எப்படி பாதிக்கப்படுது, கஸ்டமர் சர்வீஸ்ல என்ன பிரச்சனைன்னு விளக்கினா அவங்களுக்கு புரியும், ஏன் மாறணும்னு தெரியும்.
காட்டணும். ஒருவேளை முறையான விசாரணை தேவைப்பட்டா கூட அது நியாயமா பாரபட்சம் இல்லாம நடத்தணும். சூடான அடுப்பு கொள்கை மாதிரி.
சூடான அடுப்பா?
ஆமா, அடுப்ப தொட்டா உடனே சுடும், உடனடி. யார் தொட்டாலும் சுடும், சீரானது. அடுப்பு ஆள் பார்த்து சுடாது, ஆள் சார்பற்றது. விமர்சனமும் இப்படி இருந்தா அது நியாயமா தோணும், வெறுப்ப உண்டாக்காது.
அருமை, நல்ல விளக்கம். இப்போ உறவுகளை வளர்க்கிற இன்னும் சில மந்திரங்களை பார்ப்போம். முதல் மந்திரம், மற்றவர்களோட சுயமரியாதையை மதிக்கிறது.
இது ரொம்ப பேசிக்கான ஆனா சக்தி வாய்ந்த விஷயம்.
ஆசிரியர் ஒரு சின்ன உதாரணம் சொல்றார். அவர் நண்பர் கார்த்திகேயன் கூட்டமான சாலையை ஆசிரியர் சமயோசிதமா கடந்ததை பார்த்து அதான் வள்ளியப்பன் சொன்னாராம். அந்த சின்ன பாராட்டு பல வருஷமா மனசுல நிக்குதுன்னு சொல்றார்.
பாராட்டுக்கு அவ்ளோ சக்தி இருக்கு. அது ஒருத்தரோட சுயமதிப்பை உறுதிப்படுத்துது. ரஜினிகாந்த் இயக்குனர் வசந்த சந்திச்சப்போ எழுந்து நின்னு ஆசைப்படத்தை பத்தி விசாரிச்சு பாராட்டினாராம். அத வசந்த் இன்னைக்கும் பெருமையா நினைக்கிறார்.
ம் ம் ஜவஹர்னு ஒருத்தர் நேர்காணல் பண்றப்ப முதல்ல கேண்டிடேட்டோட பயோடேட்டால இருக்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி பேச ஆரம்பிப்பாராம். இது அவங்களை இயல்பாக்கி நல்லா பேச வைக்கும். சுயமரியாதையை மதிக்கிறது.
கௌசல்யான்னு ஒரு பெண், அவங்க திறமைய மதிச்ச முதலாளி பிரபு இடமாற்றமாகி போனதும் வேலைய ராஜினாமா செஞ்சுட்டாங்க. ஏன்னா அந்த மரியாதை வேற யாருக்கிட்டையும் கிடைக்கல. சிஎஸ்சி நிறுவனம் செஞ்ச ஆய்வுல கூட இதுதான் தெரிய வந்துச்சு.
என்னன்னு?
ஊழியர்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, அவங்க சொல்லத கேட்கணும், பதில் கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும், பாராட்டணும், ஆலோசனை கேட்கணும். இதுக்கெல்லாம் அடிப்படை மதிப்பு.
இதுக்கு எதிர்மறை உதாரணங்கள் இருக்கு. மேகஸ்வரி ராமகிருஷ்ணன் கதை. ராமகிருஷ்ணன் மேகஸ்வரியோட அனுபவத்தை மதிக்காம சின்ன தப்ப கூட பொதுவுல கிண்டல் செஞ்சிருக்காரு. அவங்க ராஜினாமா செய்ய காரணம் சம்பளம் இல்ல, மரியாதை குறைவுதான்.
அப்போ தவறுகளை எப்படி சுயமரியாதைய பாதிக்காம சொல்றது? மறுபடியும் ஜவஹர் ராஜேஷ் உதாரணம் வருது. விற்பனை குறைஞ்சப்ப ஜவஹர் முதல்ல ராஜேஷ் நல்லா செஞ்ச ஒரு விஷயத்த வசூல் பாராட்டி, அப்புறம் போன தடவை நல்லா செஞ்சீங்க, இந்த தடவையும் சரி பண்ணிடுவீங்கன்னு நம்பிக்கை கொடுத்தார்.
ஆமா.
இது சாண்ட்விச் டெக்னிக் மாதிரி, பாசிட்டிவ், நெகட்டிவ், பாசிட்டிவ். இது ராஜேஷோட கௌரவத்தை காப்பாத்தி சரி செய்ய தூண்டுச்சு.
இது நல்ல டெக்னிக். அடுத்து இரண்டாவது மந்திரம், மற்றவர்களின் நோக்கங்களை சந்தேகிக்காதீங்க.
ஆமா, ஒருத்தர் தற்செயலா ஒரு தப்பு செஞ்சா ஏத்துக்கலாம். ஆனா என்ன அவமானப்படுத்தவே இப்படி செஞ்சான்னு நோக்கத்தையே சந்தேகிச்சா உறவு உடையும். செயல் வேற, நோக்கம் வேற. இத புரிஞ்சுக்கணும்.
மூன்றாவது மந்திரம், பொதுமைப்படுத்தாதீங்க. ஒரு தப்ப வச்சு நீ எப்பவுமே இப்படிதான் சொல்லாதீங்க. குறிப்பிட்ட நிகழ்வை மட்டும் பேசுங்க.
சரி, நான்காவது மந்திரம், எம்பத்தியோடன் கேளுங்க. எம்பத்தினா பரிதாபம் இல்ல. சிம்பத்தி வேற, எம்பத்தி வேற.
எம்பத்தினா என்ன?
மத்தவங்களோட உணர்வுகளை அவங்க இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிறது, அவங்க என்ன உணர்றாங்கன்னு உணர்றது.
கணேஷ் கார் துடைக்கிற வாசு கதை இதுக்கு நல்ல உதாரணம். வாசு மூணு நாள் வராம நாலாவது நாள் வர்றார். கணேஷ் கோவப்படாம என்னாச்சுன்னு கேக்குறார்.
ம்.
வாசு மனைவி பிரசவத்தில் இருந்த கஷ்டத்தை சொல்றார். கணேஷ் அடடா ரொம்ப டென்ஷனா இருக்குமேப்பான்னு புரிதலோட கேக்குறார். இந்த எம்பத்தி உறவை காப்பாத்துச்சு.
ஆசிரியரோட பிபிஓ ஊழியர் பாஸ்கர் கதையும் அப்படிதான். ஓவர் டைம் கிடைக்காததால கோபமா இருக்கார் பாஸ்கர். ஆசிரியர் பாஸ்கரோட உணர்வை, குடும்ப நேரத்தை விட்டு வேலை செஞ்சது, ஏமாற்றம் புரிஞ்சுக்கிட்டு அத முதல்ல ஏத்துக்கிட்டு அப்புறம் விதிமுறைய விளக்குறார். பாஸ்கர் அமைதியாகிறார், ஏன்னா அவரோட உணர்வு மதிக்கப்பட்டது.
ஆறை ஒரு பக்கம் பார்த்தா ஆறு, இன்னொரு பக்கம் பார்த்தா நைன். எல்லோருக்கும் அவங்க பக்கம் ஒரு நியாயம் இருக்கும். எம்பத்தின்னா அந்த பக்கத்தையும் பார்க்க முயற்சி செய்யறது, கரெக்டா?
அப்படிதான். ஐந்தாவது மந்திரம், கலந்தாலோசிங்க, உதவி கேளுங்க. மத்தவங்க கிட்ட ஆலோசனை கேக்குறது அவங்கள மதிக்கிறோம்னு காட்டுது.
ஆமா, அவங்க அறிவை நாம நம்புறோம்னு தெரியுது. சின்னவங்களா இருந்தா கூட நீ என்ன நினைக்கிறேன்னு கேக்குறது அவங்களுக்கு பெரிய அங்கீகாரம். கலந்தாலோசிக்காம முடிவு பண்றது அவமதிக்கிற மாதிரி.
நம்ம உணர்வுகளையும் தகவல்களையும் பொருத்தமா பகிர்ந்துக்கிறதும் நெருக்கத்தை வளர்க்கும். அவர் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்வாருன்னு ஒருத்தர் நினைச்சா அது நம்பிக்கையோட அடையாளம்.
சரி, இத்தனை விஷயங்களையும் பார்த்தோம். இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு கருத்து, உணர்ச்சி வங்கி கணக்கு, இமோஷனல் பேங்க் அக்கவுண்ட்.
ஆமா, ஏன் சிலரோட தவறுகளை நாம பெருசா எடுத்துக்கிறது இல்ல, ஆனா சிலரோட சின்ன தப்பு கூட நம்மள கோபப்படுத்துது? இதுக்கு இதுதான் பதில்.
இது நம்ம பேங்க் அக்கவுண்ட் மாதிரி தானா?
ஆமா, உறவுகள்லயும் ஒரு கணக்கு இருக்கு. நாம செய்யற ஒவ்வொரு நல்ல செயலும், மரியாதை, பாராட்டு, உதவி, எம்பத்தி, அந்த கணக்குல செய்யற டெபாசிட் மாதிரி.
அப்போ நெகட்டிவான விஷயங்கள்?
ஒவ்வொரு எதிர்மறையான செயலும், அவமதிப்பு, புறக்கணிப்பு, சந்தேகம், கணக்குல இருந்து பணம் எடுக்கிற மாதிரி, விட்ராவல்.
யாருடைய அக்கவுண்ட்ல நிறைய பேலன்ஸ் இருக்கோ?
ஆமா, அதாவது யார் கூட நமக்கு நிறைய நல்ல அனுபவங்கள் இருக்கோ அவங்க செய்யற சின்ன தவறுகளை, விட்ராவல்ஸ், நம்ம எளிதா மன்னிச்சிடுறோம். ஏன்னா அக்கவுண்ட்ல பணம் இருக்கு.
ஆனா கணக்குல இருப்பு ரொம்ப கம்மியா இருந்தா, இல்ல ஏற்கனவே மைனஸ்ல போயிருந்தா?
அப்ப சின்னதா ஒரு தப்பு நடந்தா கூட அது பெரிய பிரச்சனையா வெடிக்கும். கணக்கு காலியாயிடுச்சு.
நாம பார்த்த மதி, அறிவுமதி, ஜவஹர், சாராபாய், அருண்காந்தியோட தந்தை மங்களம் இவங்கெல்லாம் தொடர்ந்து கணக்குல டெபாசிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
வைத்தியநாதன், ராமகிருஷ்ணன் போன்றவங்க.
அவங்க தொடர்ந்து வித்ட்ரா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனாலதான் அவங்களால உறவுகளை தக்க வச்சுக்க முடியல. ஆசிரியர் கூட ஊழியர் சலுகைய குறைக்க முதலாளி சொன்னப்ப அவங்க என் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு சொன்னது இதுதான். அந்த நம்பிக்கையை இழக்கிறது உணர்ச்சி வங்கி கணக்க காலி பண்ற மாதிரி.
ஆக உறவுகளை மேம்படுத்துறதுங்கிறது ஒரு தொடர் முயற்சி. அதுக்கு உண்மையான அக்கறை, மற்றவரோட உணர்வுகளை புரிஞ்சு கொள்ளும் எம்பத்தி, அவங்களோட சுய மதிப்புக்கு மரியாதை கொடுக்கறதெல்லாம் அவசியம்.
ஆமா, இது நம்ம வேலை, வாழ்க்கை ரெண்டுலயுமே வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் அடிப்படையானது. இத உறவுகள் மேம்பட புத்தகம் பல உதாரணங்களோட நமக்கு உணர்த்துது.
இந்த கலந்துரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. உங்க வாழ்க்கையில எந்த உறவுல உங்க உணர்ச்சி வங்கி கணக்கு கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த வாரம் அந்த உறவுல ஒரு சின்ன வைப்பு தொகை செய்ய, அதாவது ஒரு சின்ன நேர்மறையான செயலை செய்ய நீங்க என்ன முயற்சி எடுக்கலாம்? அவங்க பக்கத்து நியாயத்தை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உங்க உறவுல என்ன மாற்றம் வரலான்னு யோசிச்சு பாருங்க.
இந்த கலந்துரையாடலில் இணைந்ததற்கு நன்றி.